நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் ஆரம்பித்த தமிழக முன்னேற்ற முன்னணி, மரியாதைக்குரிய நடிகர் பாக்யராஜ் அவர்கள் ஆரம்பித்த கட்சி, டி ராஜேந்திரன் அவர்கள் ஆரம்பித்த கட்சி, நடிகர் சரத்குமார் அவர்கள் ஆரம்பித்த கட்சி. எதுக்கு இத்தனை கட்சி அடுக்கிறனா, இதெல்லாம் எங்க இருக்குன்னே தெரியல. அதே வரிசையில இப்ப இன்னொரு நடிகரும் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார். எப்ப எல்லாரும் காண போவாங்கன்னே தெரியாது. ஆனால் 75 ஆண்டு காலமாக எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாத ஒரு இயக்கமாக இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம். அதிகாரத்தின் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்பட்டிருக்கிறோம், அடக்கப்பட்டிருக்கிறோம், ஆட்சி கலைப்பை பார்த்திருக்கிறோம், வெற்றியை பார்த்திருக்கிறோம், தோல்வியை பார்த்திருக்கிறோம். இத்தனையும் பார்த்த எங்களை எந்த கொம்பனாலும் தொட்டு கூட பார்க்க முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு அசைக்க முடியாத ஆலமரமாக இன்றைக்கு இந்தியாவிலேயே பலம் வாய்ந்த ஒரு அரசியல் கட்சியாக இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். இங்க ஒரு சிலருக்கு திராவிட மாடல்னா என்ன, திராவிட மாடல்னா என்ன, கண்ணை மூடிக்கிட்டே இருப்பாங்க போல, கண்ணை திறந்தே பார்க்கறது இல்ல. அந்த அளவிற்கு திராவிட மாடல் ஆட்சியிலே செழித்து கொண்டிருக்கிறோம். 200 என்று நம்முடைய இளம் தலைவர் சொல்லியிருக்கிறார். 234 தொகுதிகளிலும் நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றியடை செய்து மீண்டும் 7வது முறையாக ஆட்சி கட்டிலில் அமரச் செய்வோம் என்று கூறி, நாடாளுமன்றத்தில் அரசியல் சாசன சட்டம் 75 ஆண்டுகளை கடந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாளை கொண்டாட வேண்டிய தருணத்தில் இருந்த நம்மை அம்பேத்கர் சட்ட மாமேதை அவர்களுடைய பெயரை நாடாளுமன்றத்தில் கூறியதை தாங்கிக் கொள்ளாமல் கதறிய அமித்ஷா அவர்கள் நாளைக்கு திருவண்ணாமலைக்கு வராரு. ஆனா ஏன் தெரியுமா சக்கரை போட சொன்ன? நாடாளுமன்றத்துல சொன்னதே தாங்கிக்க முடியல. இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்திய தேசமும் இடைவிடாது எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது அண்ணல் அம்பேத்கரின் பெயரை. அதற்கு காரணமே அவருதான். அண்ணா சொல்றாங்க, நம்மளுடைய பகுதி கழக செயலாளர் அண்ணா ரவிச்சந்திரன் சொல்லியிருப்பாங்க, மயிலை பாலாஜி நகர்ல இருக்க நம்ம ஒவ்வொருத்தரையும் சொல்ல வச்ச இந்த பெருமை எல்லாம் நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு தான் சேரும். ஆனா ஒருத்தருக்கு மட்டும் அவர் சொன்ன மாதிரி சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசை போலக்கா. தமிழ்நாட்டுல அவர் ஒருத்தர் குரல் மட்டும் கேட்கவே இல்லை. பார்த்தா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காரு நம்முடைய அண்ணன் எடப்பாடி அவர்கள். அவர் மட்டும்தான் எதிர்க்கல. இந்த மாநிலத்தில் தான், குறிப்பாக தமிழ்நாட்டுல ஆளும் கட்சி கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடத்தியது நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் முதற்கொண்டு எதிர்த்தது நம்முடைய மாநிலத்துல தான். இங்கே திராவிட இனத்தின் தீந்தமிழ் தென்றல் ஒற்றை செங்கல்லால் செங்கோட்டையே அதிரச் செய்த மாமன்னன் தந்தை பெரியாரை போல் எளிய மொழியிலே யதார்த்தத்தோடு, பேரறிஞர் அண்ணாவை போல் அரசியல் நாகரிகத்தோடு, முத்தமிழறிஞர் கலைஞரை போல் கர்ஜனையோடு, நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களின் மதிநுட்பத்தோடு தெற்கிலிருந்து உதிக்கிற அவருடைய குரலை கேட்டால், தெற்கிலிருந்து உதிக்கிற இளம் தலைவர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களின் குரலை கேட்டால் நாடாளுமன்றத்தின் மைய மண்டபம் சற்று நடுங்கித்தான் போகிறது. சனாதானம் பேசும் சங்கிகளும் சற்று கலங்கித்தான் போகிறார்கள். என்னை இஸ்லாமியராக பார்த்தால் நான் இஸ்லாமியன், என்னை கிறிஸ்தவனாக பார்த்தால் நான் கிறிஸ்தவன், என்னை இந்துவாக பார்த்தால் நான் இந்துவன், நான் எல்லோருக்கும் பொதுவானவன் என்று சனாதானம் பேசுகிற சங்கிகளின் முகத்திலே மீண்டும் மீண்டும் ஓங்கி அறைந்து கொண்டிருக்கிற துணிச்சல்காரராக ஒட்டுமொத்த இந்திய தேசத்தின் மதவெறியர்களும் எதிர்த்த போதும் அஞ்சா நெஞ்சனாக நின்ற நம்முடைய அன்பு அண்ணன் உதயநிதி அவர்களின் பிறந்த நாளை இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். 75 ஆண்டுகளாக தன்னுடைய வண்ணத்தை மாற்றாமல், சின்னத்தை மாற்றாமல், எண்ணத்தை மாற்றாமல் இருக்கிற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பேன் ஒழிப்பேன்லாம் எத்தனையோ கட்சி ஆரம்பிச்சாங்க. அரசியலிலே தவிர்க்க முடியாத ஆளுமையாக விளங்கிய மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் ஆரம்பித்த சுதந்திரா கட்சி, பெருந்தலைவர் காமராசர் அவர்கள் ஆரம்பித்த ஸ்தாபன காங்கிரஸ், சிலம்பு செல்வர் ம.பொ.சி அவர்கள் ஆரம்பித்த தமிழக அரசு கழகம், இலக்கிய செல்வர் குமரி ஆனந்தன் ஆரம்பித்த காந்தி காமராஜ் தேசிய காங்கிரஸ். இங்கேயே நிறைய ரசிகர்கள்லாம் இருப்பீங்க. அந்த அம்மாச்சிலாம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் ஆரம்பித்த தமிழக முன்னேற்ற முன்னணி, மரியாதைக்குரிய நடிகர் பாக்யராஜ் அவர்கள் ஆரம்பித்த கட்சி, டி ராஜேந்திரன் அவர்கள் ஆரம்பித்த கட்சி, நடிகர் சரத்குமார் அவர்கள் ஆரம்பித்த கட்சி. எதுக்கு இத்தனை கட்சி அடுக்கிறனா, இதெல்லாம் எங்க இருக்குன்னே தெரியல. அதே வரிசையில் இப்ப இன்னொரு நடிகரும் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார். எப்ப எல்லாரும் காண போவாங்கன்னே தெரியாது. ஆனால் 75 ஆண்டு காலமாக எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாத ஒரு இயக்கமாக இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம். ஏன்னா எனக்கு கதை இருக்க மாதிரி மேடையில் இருக்க அண்ணன்களுக்கு கதை இருக்கும், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களுக்கு கதை இருக்கும். நாங்கள் மிசாவை பார்த்திருக்கிறோம், தடாவை பார்த்திருக்கிறோம், பொடாவை பார்த்திருக்கிறோம், துப்பாக்கி சூட்டை பார்த்திருக்கிறோம், வெட்டு காயத்தை பார்த்திருக்கிறோம், அதிகாரத்தின் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்பட்டிருக்கிறோம், அடக்கப்பட்டிருக்கிறோம், ஆட்சி கலைப்பை பார்த்திருக்கிறோம், வெற்றியை பார்த்திருக்கிறோம், தோல்வியை பார்த்திருக்கிறோம். இத்தனையும் பார்த்த எங்களை எந்த கொம்பனாலும் தொட்டு கூட பார்க்க முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு அசைக்க முடியாத ஆலமரமாக இன்றைக்கு இந்தியாவிலேயே பலம் வாய்ந்த ஒரு அரசியல் கட்சியாக இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். இப்படிப்பட்ட ஒரு வரலாறு, நீண்ட நெடிய வரலாறு கொண்ட எங்களுடைய இயக்கத்தில் எங்களுடைய கழக தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களை பார்த்து, ஐயா எடப்பாடி அவர்களே, அவரோடு மேடைக்கு வந்து சரிக்கு சமமாக நின்று ஆட்சியின் சாதனைகளை அடுக்கி கூற வேண்டுமா? எங்களுடைய முதல்வர் உங்களை போன்று கூவத்தூரில் ஏலமிடப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவரோ, ஊர்ந்தோ தவழ்ந்தோ சுயமரியாதையை அடகு வைத்து பதவி வாங்கியவர் அல்ல.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். உங்களுடைய அரசியல் இருப்பை காட்டிக் கொள்வதற்காக உங்களுக்கு எங்கள் முதல்வரை பின்தொடர்வது மட்டும்தான் வேலை. ஆனால் 6,27,00,000 மக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கிறதா என்று திராவிட மாடல் ஆட்சியிலே அதை பின்தொடர்ந்து கொண்டிருப்பது எங்களுடைய முதல்வரின் வேலை. அதுக்காக உங்களுடைய சவாலுக்கு எங்களுடைய முதல்வர் தேவையில்லை. திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைகளை அடுக்கி கூறுவதற்கு நான் போதும். இந்த ஸ்ரீலேகாவோடு நீங்கள் இந்த மயிலை பாலாஜி நகர் மண்ணின் மைந்தர்களுக்கு மத்தியிலே சவால் விடுக்கிறேன். நீங்க என்னோடய உங்க மேடையை பகிர்ந்து கொள்ளலாம். இங்க நம்ம ஐயா எடப்பாடி அவர்களுக்கு அரசியல் இருப்பை காட்டிக்கணும்ல. ஏன்னா அவரோட கட்சிக்குள்ளேயே 1000 பிரச்சனைக்கா இருக்கிறதே 2 இலை. ஒரு இலையை பிடிச்சிட்டு இந்த அம்மா ஜெயலலிதா அம்மையார் ஜெயலலிதா போலவே அந்த கொண்டையெல்லாம் போட்டிருக்காங்களே, அவங்க ஒரு பக்கம் இழுக்கிறாங்க, அந்த பக்கம் இழுத்துட்டு ஒருத்தர் இழுக்கிறாரு, நடுவுல காம்பு பிடிச்சிட்டு நம்முடைய ஐயா எடப்பாடி அவர்கள் இப்படின்னு நின்றுகிட்டு இருக்காரு. அந்த அளவிற்கு கட்சிக்குள்ளேயே அவ்வளோ கலவரம், கோஷ்டி மோதல். இந்த நிலையில் எங்களுடைய முதல்வருக்கு சவால் விடுவதற்கு ஒரு தகுதி வேண்டும் ஐயா எடப்பாடி அவர்களே. நான் பிறக்கும் போது எங்க அம்மாச்சி ஒரே அழுகையாக்கா, இந்த எங்க அம்மாச்சி மாதிரியே இருக்கீங்க நீங்க. எங்க அம்மாச்சி ஒரே அழுகையா, ஏன்னா நானும் பொம்பளை பிள்ளையா போயிட்டேனா, ரெண்டாவது பொம்பளை பிள்ளை தான், ரொம்பலாம் இல்லை, ரெண்டாவது பொம்பளை பிள்ளை. ஏன்னா அவர்கள் கடந்து வந்த பாலின தடைகள் அப்படி. இங்க இருக்கிற நிறைய அம்மாச்சிகள்லாம் படிச்சிருக்க மாட்டோம், ஏன்னா படிக்க விடல. அம்மாமார்களும் என்ன பூ பெய்தியாச்சு, பெரிய பொண்ணாயிட்டா தாவணிலாம் போட்டுட்டு பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி நிறுத்தி வச்சிருவாங்க. பெரும்பாலான பெண்கள் அந்த காலகட்டத்தில் அதனாலதான் படிக்கல. ஆனால் என்னுடைய காலகட்டம் என்பது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சியிலே இருந்தது என்னுடைய வாழ்வியல். ஏன்னா எங்களுக்கு இலவச பஸ் பாஸ் திட்டத்தை 96, 97 தந்தவர் கலைஞர். முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கான அத்தனை கல்வி சலுகைகளையும் எங்களுக்கு தந்தவர் கலைஞர். கல்வியிலே இடஒதுக்கீடு, வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடு, உள்ளாட்சியில் இடஒதுக்கீடு என்று அத்தனை இடஒதுக்கீட்டையும் கல்வி சலுகைகளையும் பயன்படுத்தி இன்னைக்கு 2 பெண் பிள்ளைகள்னு எங்க அம்மாச்சி அழுதாங்க. ஒரு பெண் பிள்ளை முனைவர் பட்டம் பெற்று டாக்டர் திவ்யாவளி என்று பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். நான் உங்கள் முன்னே மருந்தாளுநராக நின்று கொண்டிருக்கிறேன். விடியல் பயணம் திட்டத்தை பத்தி இங்க எல்லாரும் சொன்னாங்க. இங்கேருந்து மயிலை பாலாஜி நகர்லேருந்து மடிப்பாக்கம் போகணும்னு கூட ஒரு அண்ணன் சொன்னாங்க. இந்த விடியல் பயண திட்டத்தின் மூலமாக 888 ரூபாய் மாதம் சேமிப்பாகுது. இதை நான் சொல்லவில்லை, பொருளாதார ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இப்ப இதை முடிச்சுட்டு என்ன பண்ணுவோம்? இதை முடிச்சுட்டு போறோம், என்ன பண்ணுவீங்கக்கா? முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவீங்க? அந்த ராக்கெட்டு தோசையை கூட நம்ம தான் போய் ஊத்தணும். நம்ம ஊத்துனாதான் அந்த தோசை கூட வேகும். அக்கா ஆமாங்கிறாங்க. மழை வேற மிரட்டிக்கிட்டு இருக்கு, கொடியில காய போட்ட துணி எடுக்கணும், அவ்வளோ யோசனை. பாக்கியலட்சுமி கோபிக்கு என்னாச்சு தெரியல அந்த அக்காவுக்கு. இந்த அளவிற்கு அவ்வளோ காலையில எழுந்து அண்ணன்மார்களுக்கெல்லாம் கவலை இல்லை, போனோடனே அண்ணிமார்களை அக்காமார்கள்லாம் சாப்பாடு போட்டுருவாங்க. போய் அவங்க தான் அந்த தோசையும் சுடணும், சட்னியும் அரைக்கணும், அவ்வளோ வேலை, யோசனை ஃபுல்லாக அங்கே இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு நிலையில காலையிலிருந்து இரவு வரை வேலை செய்து கொண்டிருக்கிற உங்களுக்கு குடும்பமே அங்கீகாரம் கொடுக்கவில்லை என்றாலும் கூட, உங்களை கேட்டா கூட நீங்க என்ன சொல்லுவீங்க, சும்மா தான் இருக்காங்க, சும்மா இருக்கீங்க. இந்த அளவிற்கு காலையிலிருந்து இரவு அனைவரும் தூங்கிய பின்பு ஓயாமல் உழைத்து கொண்டிருக்கிற பெண்களுக்கு, இல்லத்தரசிகளுக்கு குடும்பமே அங்கீகாரம் கொடுக்கவில்லை என்றாலும் கூட அவர்களுக்கு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்த ஒரே தலைவன் தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் இல்லையா? நம்முடைய தமிழ்நாட்டை பார்த்துதான் மற்ற மாநிலங்களும் பின்பற்றப்படுகிறது. இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற இல்லத்தரசிகள் பயனடைவதை பார்த்து மகாராஷ்டிராவில மகளிர் உரிமை தொகை, கர்நாடகாவில மகளிர் உரிமை தொகை, தெலங்கானாவில மகளிர் உரிமை தொகை, கல்பனா சோரன் அவர்கள் முன்னெடுத்த அந்த வாக்குறுதி ஜார்க்கண்ட்ல ஒரு மகத்தான வெற்றி. அதுல தமிழ்நாட்டை போலவே உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை உண்டு என்று சொன்னார். இப்படி எல்லா மாநிலங்களுக்கும் ரோல் மாடலாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது திராவிட மாடல். ஆனா இங்க ஒரு சிலருக்கு திராவிட மாடல்னா என்ன, திராவிட மாடல்னா என்ன, கண்ணை மூடிக்கிட்டே இருப்பாங்க போல, கண்ணை திறந்தே பாக்குறது இல்ல. அந்த அளவிற்கு திராவிட மாடல் ஆட்சியிலே செழித்து கொண்டிருக்கிறோம். நாடாளுமன்ற தேர்தலிலே 40 எம்பிக்களை தமிழ்நாடு இங்கிருந்து வாக்காள வள்ளல் பெருமக்களால் அனுப்பி வைத்தோம். நமக்கு எதிராக எந்த ஒரு திட்டத்தை பிஜேபி செயல்படுத்தணும்னு நினைச்சாலும் முதல் குரலாக நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். 2024 ஒட்டுமொத்த இந்தியாவையும் திரும்பி பார்க்க அளவிற்கு தமிழ்நாடு 40க்கு 40 என்று சாதனையை படைத்தது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் 2026 அந்த சாதனையை மீண்டும் நாமே முறியடித்து 200 என்று நம்முடைய இளந்தலைவர் சொல்லியிருக்கிறார். 234 தொகுதிகளிலும் நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றியடை செய்து மீண்டும் 7வது முறையாக ஆட்சி கட்டிலில் அமரச் செய்வோம் என்று கூறி நேரத்தின் காரணமாக முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.